இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் முதல் தேதி. இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் செய்ய வேண்டியவை. இயேசுவின் திருஇருதயத்தின் மேல் நமக்கு மிகுந்த பக்தி இருக்க வேண்டும். அளவற்ற அன்பு நிறைந்த இயேசுவின் திரு இருதயத்திற்கு மனிதர்களால் வரும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாகவும் அன்புக்கு பிரதி அன்பு காட்டவும் மனிதர்களுடைய இருதயங்களில் உண்டாகிற பற்றுதல்தான் திரு இருதய பக்தி. நம்முடைய ஆராதனைக்கும் வணக்கத்திற்கும் அன்புக்கும் தகுதியுடையவரான தூய வார்த்தையாகிய தம திருத்துவத்தின் இரண்டாம் ஆளான இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள இரத்தமும் உடலுமான இருதயம்தான் இயேசுவின் திரு இருதயம். இயேசு கிறிஸ்து நம்மீது கொண்டிருக்கும் அளவிட முடியாத அன்புதான். அவர் நமது மீட்புக்காக சிலுவையில் இரத்தத்தை சிந்தவும் நமது பீடங்களின் மேல் தூய அப்ப வடிவில் அற்புதமாய் வீற்றிருக்கவும் செய்கிறது. ஆதலால் மனிதர்களை அன்பு செய்யும்படி இயேசுவின் திரு இருதயத்தில் அக்கினி போல் எரிந்து கொண்டிருக்கும் இறைவனுடைய அன்பை அறிந்து ஆராதித்து அன்புக்கு அன்பு காட்டுவதுதான் திரு இருதய பக்தியாகும். நம் ஆண்டவர் புனித மார்கரித் மரியாவுக்கு தமது இதயத்தை காண்பித்து கூறியது போல் நம்மையும் நோக்கி மனிதர்களை அதிகமாக நேசிக்கும் இந்த இதயத்தை பாருங்கள், இதற்கு பலர் நிந்தை அவமானத்தை வருவிக்கிறார்கள். நன்றி அறியாமையையும் அசட்டைத்தனமும் அவமரியாதையுமே அவர்கள் நமக்கு செய்யும் பிரதி நன்றி. நமது அன்புக்கு பதில் அன்பு சிறிதளவாகிலும் செலுத்துவார்களேயாகில் நாம் அவர்களுக்காக செய்த அனைத்தும் ஒன்றுமில்லை என்று எண்ணுவதோடு வேண்டுமானால் இன்னும் அதிகமாக அவர்களுக்காக பாடுபடவும் தயாராயிருக்கிறோம். மகளே, மகனே, நீயாகிலும் அவர்களுடைய நன்றி கெட்டத்தனத்துக்கு பரிகாரமாக நமக்கு சற்று ஆறுதல் கொடுக்க மாட்டாயா என்று நம் ஒவ்வொருவரையும் கேட்கிறார். நாம் கட்டிக்கொண்ட சகல பாவங்களும் திரு இருதயத்தின் தேவ அன்பின் சுடரால் சுட்டெரிக்கப்பட்டு நமது தீய குணம் நிறைந்த வாழ்நாள் முழுவதும் சுத்தப்படுத்தப்படும்படி நம் ஆண்டவர் இயேசுவின் அன்பில் நிலைத்து இம்மாதம் முழுவதும் அவர் இதயத்தில் குடியிருப்போமாக. தூய பவுலடியார் கூறியது போல, வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னிடம் வாழ்கிறார் என்று நாமும் சொல்லலாம். புனித மார்கரித் மரியா கூறியது போல, ஓ என் ஆண்டவரே, என்னிடம் ஆயிரம் இருதயங்கள் ஆயிரம் உயிர்கள் இருந்தாலும் அவைகளையெல்லாம் உம்முடைய ஊழியத்துக்கும் அன்புக்கும் ஒப்பு கொடுக்கிறேனே என்று நாமும் சொல்லலாம். இயேசுவின் திருஇருதய வணக்க மாதத்தை பக்தியோடு கொண்டாடி இறை அருளை நிரம்ப பெற நாம் செய்ய வேண்டியது.
இம்மாதத்தில் இயேசுவின் திரு இருதயத்துக்கு நமது அன்பை காண்பிக்க எந்தெந்த கோவில்களில் அல்லது ஜெபக்கூடங்களில் இத்திரு இருதய வணக்க மாதத்தை வெளி ஆரம்ப ஆடம்பரத்தோடு கொண்டாடுகிறார்களோ அங்கே நாமும் சேர்ந்து சிறப்போடு கொண்டாடுவோம் என்று நல்ல தீர்மானம் செய்கிறது. அல்லது ஒவ்வொரு குடும்பத்திலும் திரு இருதய படம் ஸ்தாபித்து தினமும் குடும்ப ஜெபமாலை சொல்லி தங்களை முழுவும் முழுவதும் அத்திரு இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியது. அதனால் திரு இருதயத்தின் ஆசிர்வாதம் கிடைக்கும். திரு இருதயத்திற்கு விரோதமான எந்த காரியத்தையும் செய்யலாகாது. வரலாறு. புனித மார்கரெட் மரியாவுக்கு தன் சுயநல எண்ணங்கள் செயல்களை வெல்வது மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஒரு நாள் நமது இரட்சகர் தனது காயங்களை காண்பித்து தன் சி தீய செயல்களை எதிர்த்து போராட போதுமான தாராள குணம் மார்கரெட் மரியாவிடத்தில் இல்லாததை பற்றி கண்டித்தார். நவ கன்னிகையான மார்கரெட் மரியா ஆண்டவரை நோக்கி, சுவாமி, நான் என்ன செய்வேன்? என் இருதயம் மிகவும் பலவீனமுள்ளதாய் இருக்கிறது. எனவே இயேசுவே, என் இருதயத்தை உமது திரு இருதய காயத்துக்குள் எப்போதும் வைத்தருளும் என்று மன்றாடினார்.